தென்காசி தனி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பெ.ஜான் பாண்டியன் வீடு வீடாக மக்களை சந்தித்து வருகின்றார். மேலப்பாவூர் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்து அனைத்து சமூகத்தை சேர்ந்த குழந்தைகளும் இலவசமாக கல்வி கற்க தமிழகம் முழுவதும் பள்ளிகளை கொண்டு வந்த கல்வி கண் திறந்த காமராஜரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மத்தாளப்பாறை ஆயிலப்பேரியில் பொதுமக்களை சந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார். தொடர்ந்து தமிழர் மீட்பு களம் கரிகாலன் ஜான் பாண்டியனுக்கு தனது ஆதரவை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழக தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விஜயனை நேரில் சந்தித்து ஆசீர் பெற்றார். தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பால அருணாச்சலபுரம், வாசுதேவநல்லூர், தரணி, ராஜபாளையம், சிறுபலிபுத்தூர், சங்கரன் கோவில் ஒன்றியம், புன்னைவனம், தலைவன்கோட்டை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளை சந்தித்து தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். குறிப்பாக சாலை ஓரங்களில் வரும் அனைத்து மக்களையும் மற்றும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வருகின்றனர். மேலும் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கின்றனர். குறிப்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தமிழகம் முழுவதும் அங்கம் வகிக்கக்கூடிய மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அனைவரும் தென்காசியில் களமிறக்கப்பட்டுள்ளனர். இதனால் திரும்பும் திசையெல்லாம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் பாஜக தொண்டர்களாகவே தென்காசி முழுவதும் காணப்படுகின்றது. இன்று ஜான் பாண்டியன் காலை 8 மணி அளவில் கொடிக்குறிச்சி சிவராமப்பேட்டையில் ஆரம்பித்து வலசை கண்மணியாபுரம் வரை தேர்தல் பிரச்சாரம் செய்கின்றார். அதனைத் தொடர்ந்து மதியம் 3:30 மணியில் இருந்து மேலக்கடையநல்லூர் பஜார் பெரிய பள்ளிவாசலில் தொடங்கி சொக்கம்பட்டி, சிங்கிலிப்பட்டி, பொன்னையாபுரம் வரை இன்று தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.